அரவிந்த் சாமியோட மணல் முன்னாடி பேசுறாரு. ரொம்ப பெரிய சீன், ஆல்மோஸ்ட் 25 மினிட்ஸ். நான் உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவனே தெரியாம அவனோட பழகிட்டு லாஸ்ட்ல ஓடி வர்றாரு. அப்போ நிறைய சீன் எல்லாம் கோட்டை விட்டுருக்காங்க. கொடுக்குற இடத்துல இவர் தங்கச்சிக்கு மூவி கொடுக்க போறாரு. பயங்கரமா காஸ்ட்லி மூவி கொண்டு வந்திருக்காங்க. அது சிவாஜி கணேசன் பாசமலர் மாதிரி, தங்கச்சி லவ் மாதிரி எல்லா கையில வளைய போடுறாரு, காலில் போடுறாரு. அது கிட்ட கிட்ட ஒரு 6 மினிட்ஸ் போகுது. அது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருக்கு. அப்போ இந்த அரவிந்த் சுவாமி, கார்த்திக் ரெண்டு பேருக்கும் ட்ரிங்க் பண்ணி நடிக்க தெரியாது. ரெண்டு பேருக்கும் தெரியாது. அது எது ரெண்டு பேரும் சரியா பண்ணல. அது ரெண்டு பேரும் ஃபால்ட்டு, டைரக்டர்து ஃபால்ட்டு, ஆக்டர்து ஃபால்ட்டு. ராஜ்கிரண் கார்த்திக் கண்ணை துடைக்கிறாங்க, அவர் கண்ணில் தண்ணியே இருக்காது, சும்மா இப்படி தொடக்கிறாங்க. இது நிறைய படத்துல நடக்குது. ஓகேம்மா, not bad, not bad. இல்லை, ஆக்சுவலி இப்போ ஜல்லிக்கட்டு பற்றி எல்லாம் டிஸ்கஷன் எல்லாம் வருது. 2015ல ஜல்லிக்கட்டு பேன் பண்ணிட்டாருன்னு கூட கார்த்திக் அரவிந்த் சுவாமியோட பேசிட்டு இருப்பாங்க. பட் ஒரு 25 minutes Karthik blue colour T-shirt போட்டு ஜல்லிக்கட்டு போட்டு அரவிந்த் சுவாமியோட மணல் முன்னாடி பேசுறாரு. ரொம்ப பெரிய சீன், ஆல்மோஸ்ட் 25 மினிட்ஸ். நான் உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆமாம் சார், ஈஸியாக ஒரு 1 ஹவர் எடுத்துடுவேன். எனக்கு கொடுத்த கதை கெடுக்காம நான் 1 ஹவர் எடுப்பேன், என்னால் முடியும். இல்லை, அப்படியெல்லாம் பேசின மக்கள் லைக் பண்றாங்கன்றது ஒன்று. நம்பர் 2, இந்த நேஷ்னல் அவார்டு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இந்த நேஷ்னல் அவார்டு கொடுக்குறவங்க எல்லாம் இந்த மாதிரி கண்டென்ட்டு, இந்த மாதிரி சப்ஜெக்ட் இந்த தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால அதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம். இல்லை, இந்த மூவில இது 2015ல தான் நடக்குது. இல்லை, 2015ல பேன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி நடக்கிற கதை இது. 1996 அன்னிட்டு டைரக்டர் பழைய பேர் தான் வச்சிருக்காங்க. 1996 இவங்க ஊர் விட்டு போனா அரவிந்த் சுவாமி என்றது தான் 1996ல. இவங்க கதையில நீங்க பார்த்தா இந்த ரீயூனியன் விஷயம் நிறைய இருக்கும். இப்போ 96ல பார்த்தா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ எல்லாம் ஆஃப்டர் 15-20 இயர்ஸ் மீட் பண்றாரு. அதே மாதிரி அரவிந்த் சுவாமி அவன் பழைய சின்ன தோஸ்தை அவனே தெரியாம அவனோட பழகிட்டு லாஸ்ட்ல ஓடி வர்றாரு. அப்போ நிறைய சீன் எல்லாம் கோட்டை விட்டுருக்காங்க.
கல்யாணம் மொய் கொடுக்குற இடத்துல இவர் தங்கச்சிக்கு மொய் கொடுக்க போறாரு. பயங்கரமா காஸ்ட்லி மொய் கொண்டு வந்திருக்காங்க. அது சிவாஜி கணேசன் பாசமலர் மாதிரி தங்கச்சி லவ் மாதிரி எல்லா கையில வளைய போடுறாரு, காலில் போடுறாரு. அது கிட்ட கிட்ட ஒரு 6 மினிட்ஸ் போகுது. அது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருக்கு. பட் அந்த பொண்ணு அவ மேல பயங்கர அன்பு காட்டுறான். அந்த 2.5 minutes Karthik 10 hours 8 hours இவருக்கு எவ்வளோ அன்பு காட்டினாரோ அந்த பொண்ணு அந்த 2.5 மினிட்ஸ்ல காட்டுறான். அவ சொல்றா கல்யாண மண்டபத்தில் அவரை போகாதேன்னு சொல்லுங்க, சாப்பிடணும் அவரோட. சாப்பிட்ற சீன்ல அவ காணும். அப்போ அவ தேடி இருக்கலாம் இல்லையா, அண்ணா எங்கே போனாருன்ட்டு. அந்த மாதிரி சீன் நீங்க கிரியேட் பண்ணு. சும்மா ஒரு 2 நிமிஷம் அங்கே எங்கே தேடி எங்கே போனாரு அப்படின்ட்டு அழுதுட்டு உட்காந்து என்ன போயிட்டாரா அப்படின்ட்டு அந்த மாதிரி சீன் எல்லாம் விட்டுட்டாங்க. அதெல்லாம் பண்ணும். அப்போ கடைசியில் ஃப்ரெண்டை தேடி வர்றாங்க, ஃப்ரெண்டை தேடி வர்றாங்க. நான் என்ன சொல்றேன்ட்டு that 2.5 minutes equal to 8 hours. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிருக்கு, அந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ கடைசியில் வந்து ஃப்ரெண்டு பார்க்க வர்றாங்களே தவிர அவ்வளோ அன்பு காட்டினா தங்கச்சியா படத்துல கிளைமேக்ஸ்ல காட்டவே மாட்டாரு. அவ்வளோ அட்லீஸ்ட் அதுக்கப்புறம் போய் மீட் பண்ணி அவ ஓடி வந்து அழுது மீட் பண்ண மாதிரி படம் எண்ட் பண்ணியிருந்தா இன்னும் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கும். இல்லை அப்படி இல்லை. இப்போ இங்கே சென்னைக்கு வந்து செட்டில் ஆயிருக்க நிறைய பேர் எல்லாம் கிராமத்துல தான் இருக்காங்க. இங்கே வந்து ஐடி படிக்கிறவங்க அவங்கெல்லாம் ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து தான் வந்திருப்பாங்க. எங்க வயல்காட்டில் பாத்ரூம் போகிறது, லேபரேட்டரி போகிறது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ எல்லாரும் அர்பன்னா இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கெல்லாம் சிட்டிக்கு போனால் அங்கே தான் அட்டாச்மெண்ட் இருக்கும். பழைய ஃப்ரெண்ட்ஸு, கோலி ஆடின ஃப்ரெண்ட்ஸு, கிரிக்கெட் ஆடின ஃப்ரெண்ட்ஸு, அவங்க தான் ஞாபகம் வரும். அவரெல்லாம் யாருன்னு நாங்கள் போய் தேடுவோம். இப்போ நானும் ஃப்ரம் பெங்களூர் ஒரு 25 இயர்ஸ் பேக் நிறைய தேடினேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். 2 பேர் இறந்து போயிட்டாரு, கிடைக்கல. ஸோ நமக்கு அந்த அந்த மெமரிஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த தங்கச்சி விஷயம் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்க, எனக்கு சரியாக ஹேண்டில் பண்ணல. அங்கே அந்த பொண்ணை தங்கச்சியை மீட் பண்ணுறதோட படம் முடிச்சிருக்கணும். லெங்க்த் ரொம்ப ஜாஸ்தி, ஒரு 50-60 நிமிஷம் எடுத்து தூக்கி போடலாம். அப்போ இந்த அரவிந்த் சுவாமி, கார்த்திக் 2 பேருக்கும் ட்ரிங்க் பண்ணி நடிக்க தெரியாது, 2 பேருக்கும் தெரியாது. என்கிட்ட இவங்க 2 பேரும் நிறைய ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் குடிப்பாங்க பேசிட்டே. அப்போ இப்போ ஓகே, டிஸ்க்ளைமர் வருது, டிஸ்க்ளைமர் விட்டுடுங்க. அவ்வளோ குடிச்சா நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் மேனான கூட உதடு ஆடும், வாய்ஸ் ஆடும், உடம்பு ஆடும்.
ஸ்ட்ராகரிங் இருக்கும், லுக்ஸ் எங்கெங்கே போகும், வாமிட் பண்ணுறாங்க ரொம்ப ஓவரானா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எது ரெண்டு பேரும் சரியா பண்ணல. அது ரெண்டு பேரும் ஃபால்ட்டு, டைரக்டர்து ஃபால்ட்டு, ஆக்டர்து ஃபால்ட்டு. நீங்கள் பண்ணும், டைரக்டர் சொல்லன்ட்டு கூட நீங்கள் பண்ண, நீங்கள் பெரிய ஸ்டார், நீங்கள் பண்ண யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டார். அவங்க ரெண்டு பேரும் பண்ணல. அது எனக்கு பெருசாக தப்பாக தோணுது. அது கிரேட் பர்ஃபார்மன்ஸ். ஒரு ட்ரிங்க் இன்னும் இது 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 பேர் நல்லா இருந்தது.
என்னென்ன விஷயம் வேணா
இப்போ விஷயம் என்னன்ட்டா, இப்போ நீங்கள் இவர் ஒருத்தர், இவர் தஞ்சாவூரில் ஒருத்தரை மீட் பண்ணுறாரு, யாருன்னு தெரியாது. அவன் சும்மா வர்றா, டீ சாப்பிட்டு பேசிட்டு பண்ணோம், திடீர்னு ஃப்ரெண்ட் ஆகிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படி எனக்கும் நடக்குது. யாரும் தெரியாது, 2 மினிட்ஸ் ஃப்ரெண்டாக இருப்போம், வீட்டுக்கு கூப்பிட்டு போய்ட்றாரு, நல்லா இது பண்ணுறாரு. அவர் வீட்டில் எல்லாரும் வந்து எவ்வளோ ட்ரீட் பண்ணுறாரு. மழை வந்துச்சுன்ட்டு வந்து டவலில் தலை தடவுறது நமக்கெல்லாம், எனக்கு யாரும் டவலில் தலை தடவுனதே கிடையாது, அழுதுடும். அந்த மாதிரி விஷயம் யாருக்கானா நடக்கலாம். ஸோ அந்த விஷயத்துல தான் சாரி அவர் கார்த்திக்கு அட்ராக்ட் ஆகிடுறாரு.
சொன்னாரு.
இல்லைங்க, அவர் ஏதோ சொன்னிதானே அது கான்ட்ரவர்சி ஆச்சு. என்ன சொன்னாங்க கான்ட்ரவர்சி ஆகுது?
அவரு.
பட் என்னன்ட்டா, எங்கள் மீடியாவில் பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலராக நீங்கள் செலிப்ரிட்டிஸாக இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன மூமெண்ட் கூட வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க சேனலில். அது அவனுக்கு பெரிய விஷயம் ஆகிடும். அதை எடுத்து அவங்க த்ரோ பண்ணுறாரு. அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ திருப்பதி என்னட்டா ஒரு சென்டிமெண்டல் இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இப்போ நமக்கு யாரானா என்கிட்ட ஒரு 1000 ஃபால்ட் கண்டுபிடிக்கணுன்றவன், நான் எங்கேயானா தப்பு பண்ணுறேன்னா, மீடியாவில் தப்பாக பேசுகிறேன்னா, வேறு எதனா பண்ணுறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அதை எடுத்துட்டு சேனலில் போட்டுட்டு மட்டமான தம்பு லைன் கொடுத்துட்டு நம்ம லைஃபே கெடுத்துடுறாரு. அதனால நீங்கள் செலிப்ரிட்டியாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். Same thing problem Kantharaj. Kantharaj நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுறது கூட எனக்கு கொஞ்சம் பெருசாக தப்பாக ஒன்றும் தெரியல. அவங்க என்ன சொன்னார், அவங்க என்ன பண்ணாரு, நான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டேன்னு தான் பேசிட்டு இருந்தார். எப்போ எல்லாரும் வந்து என்ன அந்த ஊர்ல இந்த ஊர்ல வந்து நீங்க தானே காந்தராஜன்ட்டு அவர் ஒரு பப்ளிசிட்டி மாதிரி பார்த்தாங்களே தவிர, அடுத்தது எனக்கு எதான டேஞ்சர் வருதுன்னு ஒரு எதிர்பார்க்கல, டேஞ்சர் வந்துச்சு. ஸோ இருக்கு படத்துல பாலிடிக்ஸ், இந்த பாலிடிக்ஸ், இந்த ஜல்லிக்கட்டு பாலிடிக்ஸ் கொண்டு வந்திருக்காரு. ஜல்லிக்கட்டுல கார்த்திக்கெல்லாம் போய் உட்கார்ந்தாரு மரீனா பீச்சில். ஒரு 3 பேர் போயிட்டு இது என்ன மாஸ்கெல்லாம் போட்டுட்டு போய் உட்கார்ந்தாங்க. லாரன்ஸு இவங்களெல்லாம் போய் அங்கே உட்கார்ந்தாங்க. அந்த யூஸ் பண்ணியிருக்க மாடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்போ இப்போ வர நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் எல்லாம் கண்ணில் தண்ணியே வருதா நான் தொடச்சிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய படம் பாருங்க, கண்ணில் தண்ணியே இருக்காது, இங்கே வேற துடைக்கிறாங்க. அது இந்த படத்துலேயே இருக்கு. ராஜ்கிரண் கார்த்திக்கு கண்ணை துடைக்கிறாங்க, அவர் கண்ணில் தண்ணியே இருக்காது, சும்மா இப்படி தொடக்கிறாங்க. இது நிறைய படத்துல நடக்குது. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தப்பா இது பண்றாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ரொம்ப டார்க்ல இருக்கு.
ராஜ்கிரண் எங்கே, இன்னொருத்தர் எங்கேன்னு ஒன்றும் தெரியாது. ரொம்ப டார்க்ல இருக்கு. இது லோகேஷ் கனகராஜ் ஆரம்பித்த விஷயம். படம் டார்க்ல எடுக்கிறது ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா இதை பண்ணு. என்ன டார்க்ல இருந்தால் கூட உங்க கண்ணு தெரியணும், உங்க உருவம் தெரியணும், நீங்க என்ன பண்றீங்க, அழுறீங்களா, சிரிக்கிறீங்களா, என்ன சொல்ல வர்றீங்க, யாரை பாக்குறீங்க, அதெல்லாம் தெரியணும். அது தெரியாது எனக்கு. அது ஸ்க்ரீனிங் ப்ராப்ளமா இல்லை கொடுத்த சிடி ப்ராப்ளமா அது எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் கொஞ்சம் டார்க்ல இருக்கு. யார் ஊர் விட்டு போனாங்க, யார் என்னன்னு தெரியறதுக்கு ஒரு 1.5 hour ஆகும். யார் அரவிந்த் சாமி சின்ன வயசுல யாரு, இன்னொருத்தர் யாருன்ட்டு. ஏன்டா ஆடியன்ஸ்க்கு அவ்வளோ மெமரி இருக்காது. ஒரு வாட்டி பேர் சொல்லிட்டா டார்க்ல அதுக்கு ஞாபகம் இருக்காது. அடிக்கடி அடிக்கடி பேர் சொல்லிட்டே இருக்கணும். லெங்க்த் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. லெங்க்த்து குறைக்கணும். பர்டிகுலர்லி அந்த ப்ளூ டிஷர்ட் போட்டு ஒரு பீச் இல்லைம்மா, ஒரு கரையோரம் மாதிரி இருக்கு, அங்கே உட்காந்து பேசுகிற ரொம்ப lengthy scene. Even last scene கூட கொஞ்சம் எக்ஸாஜரேட்டட் இருக்கு. இன்னும் நாங்கள் சாதாரணமாக கிராமத்தில் யாருக்குன்னா பேர் வச்சால் ஒரு 6-7 பேருக்கு வைக்க மாட்டோம். யாரான ஒருத்தர் ஒரு மாதிரி நடிக்கிறான், ஒரு மாதிரி கண்ணு, அவனுக்கு தான் பேர் வைப்போம். இதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேருக்கும் பேர் வச்சிருப்பாங்க. அது ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி கொண்டு போறாரு கடைசியில் இவன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க, நல்ல படம் ஓடட்டும்.
ஹிட்லர் படம் பார்த்தீங்களா? ஹிட்லர் படம்.